ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க முடிகிறது. அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுகிரகம் பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் தான் சபைகளுக்கு, சபையின் விசுவாசத்திற்கு மாதிரியான ஒரு அடிப்படையான நிரூபமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். சபை உருவாகிறதுக்கு காரணமான ஆரம்ப விசுவாசத்தின் அஸ்திபாரங்கள் இங்கே இருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அப்படி பதினான்காம் அதிகாரம் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் நடவடிக்கைகளில் ஆரம்பத்தில் ஒன்றாம் வசனத்திலிருந்தே நாம் வாசிக்கிற பொழுது ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். விசுவாசிக்கத்தக்கதான பிரசங்கம் ஏன் என்று சொன்னால், ஆழமான விசுவாசம், நம்பிக்கை அவர்களுக்குள்ளாக இருந்ததுனால மற்றவர்கள் விசுவாசிக்கும்படியான பிரசங்கம் அவரிடத்திலிருந்து கடந்து வந்தது. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், பிரசங்கிக்கிற ஊழியர்கள், பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட் இவர்களுக்குத்தான் அந்த விசுவாசம் தேவை என்று சொல்லி நம்ம நினைக்கலாம். இல்லை, ஆண்டவர் விசுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் விசுவாசிக்கும் மற்றவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் நம்மிடத்திலிருந்து விசுவாசம் வெளிப்பட வேண்டும். ஒரு விஷயம் அது. இங்க மூன்றாம் வசனத்திற்குள்ள வாசிக்கிற பொழுது இடையில பகை எழும்ப கூடிய வார்த்தையும் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிற பொழுது அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒன்றாம் வசனத்தில் விசுவாசிக்கத்தக்கதாக போதகம் பண்ணினார்கள், பிரசங்கம் பண்ணார்கள். இந்த விசுவாசம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினது பண்ணுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், கர்த்தரை முன்னின் முன்னிட்டு தைரியம். அவங்க விசுவாசிக்கிற விசுவாசத்தில் அவர்களுக்குள்ள ஒரு தைரியம் இருந்தது. என்ன தைரியம் என்று சொன்னால், கர்த்தர் அவர்களுடைய விசுவாசத்தின் காரணர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி அவர்கள் போதகம் பண்ணினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய் முதல்ல அவர்கள் தங்களை விசுவாசத்தில் தைரியப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கம் பண்ணினார்கள். என்ன நடந்ததுன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது, அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால், அவர்கள் போதகம் பண்ணினது கர்த்தருடைய வசனம், அவர்கள் விசுவாசித்தது கர்த்தருடைய வசனம். அதனால அந்த வசனத்திற்கு சாட்சிகளை ஏற்படுத்தும்படியாக ஆண்டவர் அவர்களுடைய யார் விசுவாசித்தார்களோ அவர்களுடைய, இல்லை என்று சொன்னால் யார் பிரசங்கித்தார்களோ அந்த சீஷருடைய கையினாலே அவர்கள் பிரசங்கித்த வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் அவர்கள் கையினால் செய்வதற்கு அனுகிரகம் பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்முடைய விசுவாசம் மற்றவர்கள் விசுவாசிக்கத்தக்கதான விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தைரியம், கிறிஸ்துவில் தைரியம் நமக்கு வர வேண்டும். எதுல தைரியம்? நாம் விசுவாசிக்கிற விசுவாசத்தில் தைரியம் வர வேண்டும். எதை விசுவாசிக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை, வசனத்தை விசுவாசிக்கிறோம். அதை சாட்சியாக விசுவாசிக்கிறபடினால இதை வெளிப்படுத்துகிறோம். வெளிப்படுத்துகிறது பொழுது அங்கே அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் கர்த்தர் அந்த காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நம்முடைய குடும்பத்தில், வீட்டில், தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம மூலமாய் கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்குரிய விசுவாசத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. தைரியமாய் அந்த வசனத்தை பிரகடனப்படுத்தவும் அபியாசப்படுத்தவும் அநேகருக்கு அவைகளை பகிர்ந்து கொடுக்கவும் இந்த நாட்களில் ஆண்டவர் ஒவ்வொருக்கும் கிருபை பாராட்டுவாராக. அவைகளை செய்கிற பொழுது அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் நம்புகிற, ஆமை, நாம் விசுவாசிக்கிற வசனத்திற்கு சாட்சியாக கர்த்தர் அவைகளை நமக்கும் நாம் சொல்லக்கூடிய விசுவாசத்தை கேட்கிறவர்களுக்கும் அந்த காரியங்களை கர்த்தர் நாட்களில் இந்த நாளிலே விசேஷமாக எதிர்ப்புகள் மத்தியில கர்த்தர் அவைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் இந்த காலப்பொழுதில் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீர் எனக்கு கொடுத்த கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக நான் விசுவாசித்து தைரியமாய் அதை வெளிப்படுத்துகிற பொழுது கர்த்தர் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அதன் மூலமாய் கர்த்தர் நம்மை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சீஷர்கள் தாங்கள் விசுவாசித்த விசுவாசத்தை ஜனங்கள் மத்தியில் அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் பிரசங்கித்தார்கள். ஏனென்று சொன்னால் அந்த விசுவாச அந்த வசனத்தில் அவர்களுக்கு விசுவாசத்தில் அவர்கள் தைரியம் இருந்தது. தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள். எதை தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள் என்றால் வசனத்தை. ஆண்டவர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த வசனத்தை அவர்கள் பிரசங்கம் பண்ணாங்க, போதகம் பண்ணாங்க. அந்த வசனத்திற்கு சாட்சியாக ஆண்டவர் அடையாளத்தையும் அற்புதங்களையும் செய்தீர் அவர்கள் கையினாலே. கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் செய்யப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.